Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அபிஷேக் அவங்க மாமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கௌதம் இத்தனை நாளும் யோசிக்கவே தெரியாதுன்னு நினைச்சோம். நாம என்ன சொல்றோமோ அதை அப்படியே நம்புவான். ஆனா இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு காரணம் அந்த மிடில் கிளாஸ்காரி மதுமிதா தான். அவன் கண்டிப்பா மதுமிதாக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான், வெளியே அனுப்பிடுவான்னு பார்த்தோம். ஆனா அவன் மொத்தமா சப்போர்ட் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் அவனை நாம சும்மா விடக்கூடாது. கௌதம் எதுக்காக காலில் கட்டு போட்டு வீட்டில் இருக்கான் அப்படின்னு கேட்க, அதான் ஏதோ காலில் அடிபட்டிருக்கும் போல, ரெண்டு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அவன் ஆஃபீஸ் போவானா? அதை அப்படியே ஆறு மாசமாக்கிட்டா, இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக அவனை வீட்லேயே உட்கார வச்சுட்டா, அவன் காலை உடச்சி உட்கார வச்சுட்டா அவன் என்ன பண்ணுவான், எப்படி ஆஃபீஸை பார்த்துப்பான் அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க மாமா வேற யாரையாவது வச்சு பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்பவும் கௌதமை அட்டாக் பண்ணணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் அவன் எப்போ மதுவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சானோ அதோட அவனை விடக்கூடாது. மொத்தமாக அவனை நான் முடக்கணும், மதுவும் முடங்கிடுவா. அதுக்கப்புறம் இந்த மொத்த சாம்ராஜ்யமும் எனக்கு தான், என்னோட கண்ட்ரோலில் தான் அப்படின்னு அபிஷேக் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. மறுநாள் காலையில கௌதம் எந்திரிக்கிறாரு. மதுக்கு முன்னாடியே எந்திரிச்சுவாரு. நாம வீட்டில் இருக்கோம், நமக்காக பார்த்து பார்த்து செய்யற மதுக்காக நாம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு கௌதம் யோசிக்கிறாரு. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அப்படியே வெளியில மெல்லமா கதவு திறந்து பார்க்கறாரு. யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டே ஹாலுக்கு போறாரு. போனை எடுத்து ஜீவாக்கு கால் பண்றாரு. ஜீவா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி, உன் அக்காக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுமே ஜீவாக்கு பரவாயில்லையே மாமா இதெல்லாம் கேட்குறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட, அவளுக்கு பிடிச்சது ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கிறேன், உங்க அக்கா தூங்கிட்டு இருக்கா, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, சரிங்க மாமா ஒரு நோட்டும் பெண்ணும் எடுத்து எழுதிக்கோங்க, லிஸ்ட்டு பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி லைன்னா சொல்லிக்கிட்டே வராங்க. அதை கேட்ட கௌதம் வந்துட்டு அப்படியே வந்து லிசன் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா கடைசியாக ஜீவா வந்து சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் விட அக்காவுக்கு ஃபில்டர் காஃபினா அவ்வளோ பிடிக்கும், ஃபில்டர் காஃபி போட்டு கொடுத்தா அக்கா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா அப்படின்னு சொன்னதுமே சரின்னு எல்லா எல்லாத்தையும் கேட்டுட்டு கௌதம் ஃபோனை வச்சிடுறாரு. சரி நாம காஃபியே போடுவோம் அப்படின்னு கௌதம் மதுக்காக ரொம்ப ஆசையாக காஃபி போடுறாரு. போட்டு எடுத்துட்டு வந்து வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு அந்த காஃபியே எடுத்துட்டு வரலான்னு வரும்போது மதுவே எந்திரிச்சு கௌதமை தேடிக்கிட்டு அப்படியே வராங்க. கௌதமை பார்த்ததுமே, ஆமா நீங்க எப்ப எந்திரிச்சிங்க, நீங்க எப்ப வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்க, உங்களுக்கு காஃபி போட தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி காஃபியே கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே மதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும்.
எதுக்கு உங்களுக்கு இதெல்லாம், இந்த வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ கௌதம் ஏன் உங்களுக்காக நான் காஃபி போடக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது மது யோசிக்கிறாங்க, இன்னும் இந்த நடிப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஆமாம் எப்படி நீங்கள் காஃபி போட்டீங்க அப்படின்னு மது கேட்க, எப்படி காஃபி போட்டேன்னா எல்லாம் இந்த கால் வலியோடு தான் நான் காஃபி போட்டேன், கஷ்டப்பட்டு வீல் சேர்ல இருந்துக்கிட்டே தான் போட்டேன், பாவம் நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அதனால தான் உங்களுக்கு ஆசையாக போட்டு கொடுத்தேன், குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல மதுவும் குடிச்சு பார்த்துட்டு காஃபி வேற லெவல், ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, காஃபிக்கு எதுக்கு thanks அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த காஃபி ரொம்ப ஸ்பெஷல், அதுக்காக தான் இந்த thanks அப்படின்னு சொல்ல, எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு கேட்க, தெரியுமா? ஆமாம், உங்கள் அப்பா தினமும் உங்களுக்கு காஃபி போட்டு தானே எழுப்புவாரு, அப்புறம் அந்த காஃபி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஒரு நல்ல நாள் இந்த காஃபி இல்லாமல் உங்களுக்கு ஆரம்பிக்காது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஆமா இதெல்லாம் யார்கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உன் தம்பி கிட்ட தான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்து thanks சொல்றாங்க. அப்போ கௌதம் உங்களுக்காக கஷ்டப்பட்டு நான் காஃபி போட்டிருக்கேன், வெறும் thanks மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்க மது வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா நீங்க காஃபி குடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்க கௌதம் ஆ நான் குடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. குடிச்சிட்டீங்களா, ப்ரஷ் எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க, ப்ரஷ் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதான் எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க, அதுவா வீல் சேர்லேயே பாத்ரூமுக்குள்ளே போனேன், அங்கே ஒரு ஸ்டிக் இருந்துச்சு, அந்த ஸ்டிக்கை வச்சு பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் எடுத்து ப்ரஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்ல, என்ன நம்புற மாதிரியே இல்லை, உண்மைதாங்க, நான் என்ன பொய்யா சொல்றேன் அப்படின்லாம் சொன்னதுமே மது அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா மது வந்து ஏங்க நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, என்ன எழுப்பியிருந்தா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, நீங்க அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, எழுப்ப மனசே வரல எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. மது யோசிக்கிறாங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ட்ராமாவை நீங்க கண்டினியூ பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மது வந்து சரி நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்னு அங்கேருந்து போறாங்க. அப்போ மது போனதுக்கு அப்புறமா கௌதம் வந்து ச்சே இந்த வீல் சேரை சுத்தி சுத்தி கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு எந்திரிக்கலான்னு வரும்போது மது ஓரமா நின்று ஒளிஞ்சு நின்று கௌதம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கௌதம் எந்திரிக்கலான்னு வரும்போது வேணும்னே கௌதம் முன்னாடி வந்து மதுமிதா வராங்க. மதுமிதாவை பார்த்ததுமே அப்படியே உட்காந்துருவாரு. அப்போ என்ன நீங்க கூப்பிட்டீங்களா, ஏதாவது வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, இல்லையே நான் உங்களை கூப்பிடலையே, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா கௌதம் உட்காந்துக்கிட்டு இருக்க பாட்டி அங்க வராங்க. பாட்டி அங்க வந்து கௌதம அந்த நிலைமையில பார்த்ததுமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. கௌதம் என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்பட, அப்போ கௌதம் வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன் பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மதுமிதாவும் வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு சாப்பாடு போடுறதுக்காக எடுத்துட்டு போறாங்க.
அப்போது சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது கொசு அவரை பயங்கரமாக கடிக்கும். என்ன இது இப்படி கடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு அப்படியே அந்த கொசுவை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாட்டி ஒரு பக்கம் திரும்பி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. மது சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி திரும்பி தானே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கௌதம் என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு அந்த பேட் எடுத்து கொசு அப்படியே அடிச்சுட்டு டக்குன்னு ரொம்ப வேகமாக அந்த சோஃபா மேலே வந்து போடுவார். பட்டுன்னு சத்தம் கேட்கும். ஓடி வந்து கௌதம் உட்காந்துருவாரு. அப்போ பாட்டி திரும்பி பார்த்துட்டு, கௌதம் இப்போ நீ எந்திரிச்சு போனியா அப்படின்னு கேட்க, பாட்டி என்ன இது, நானே எந்திரிக்க முடியாம இருக்கேன், என்ன வந்து எந்திரிச்சு போனியான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொன்னதுமே, இல்லை நீ எந்திரிச்சு போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. திரும்பவும் கொசு பயங்கரமா கடிக்கும். திரும்பவும் அதே மாதிரி பேட் எடுத்து அடிச்சுட்டு வந்து டக்குன்னு உட்காந்துருவாரு. உடனே பாட்டி எந்திரிச்சு வந்து, கௌதம் இப்போ நீ திரும்பவும் தானே எந்திரிச்சு போன, ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்போ கௌதம் வந்துட்டு கோவப்படுற மாதிரி பேசுறாரு. என்னது நான் எந்திரிச்சு போனேனா, என்ன பாட்டி நீங்க, நானே காலை உடச்சிக்கிட்டு எந்திரிக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கேன், என்ன வந்து நீ எந்திரிச்சு போனியான்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்ல, நேரா போயிட்டு பாட்டி மது கிட்ட வந்து சொல்றாங்க, மது அவன் எந்திரிச்சு போன மாதிரியே இருந்துச்சு மது, ஆனா இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு சொல்ல, உடனே மது வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. பாட்டி அவரு சும்மா இப்படி பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னது சும்மாவா, விளையாட்டுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பாட்டி அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல உனக்கு தெரியாது, அவன் சும்மாலாம் இந்த மாதிரிலாம் காலில் கட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்க மாட்டான், அவனுக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது, இந்த மாதிரிலாம் அவன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி இருங்க நான் ப்ரூவ் பண்றேன், நான் அவருக்கு பிடிச்ச பால் பாயசத்தை செஞ்சு வச்சிருக்கேன், அவர் எப்படி டெம்ட் ஆகி வரப்போறாரு மட்டும் பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு டிஷ்ஷையா எடுத்துட்டு வராங்க. பாட்டி உங்களுக்கு பிடிச்ச கேசரி, உங்களுக்கு பிடிச்ச ரசமலாய், உங்களுக்கு பிடிச்ச பாயசம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல, பாட்டியும் கொஞ்சம் ஆக்ட் பண்றாங்க. அடடா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல, கௌதம் இதெல்லாம் பார்த்துட்டு, அடப்பாவி என்ன இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ டிஷ்ஷு இருக்கே, நாம என்ன பண்றது, பேசாம கௌதம் பா மது பார்க்காத சமயமா பார்த்து நாம போயிட்டு சாப்பிட்டுடலாமா, என்ன பண்றது, ஆஹ் வேணாம் வேணாம் மது வந்து கண்டுபிடிச்சிருவா அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அப்போ ம மனசுலேயே நினச்சிட்டு கௌதம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே பயங்கர கண்ட்ரோலாக தான் இருக்காரு அப்படின்னு மது ஒரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்காளே அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து கௌதம் இங்கேயே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா அவன் எந்திரிச்சு வரல, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்துட்டு அப்படியா சரி இருங்க இப்போ பாருங்க அப்படின்னு உள்ளே போயிட்டு மது வந்து ஆன்னு கத்துறாங்க கீழே விழுந்த மாதிரி. அப்படி கத்துனதுமே வந்துட்டு உடனே கௌதம் வந்து எந்திரிச்சு மதுன்னு கத்திக்கிட்டே வந்து எந்திரிச்சு ஓடி வராங்க. அதை பார்த்துட்டு மதுவும் பாட்டியும் அப்படியே சிரிக்கிறாங்க. என்னடா என்ன நடிப்பு இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை பாட்டி, ஆமாம் எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது பாட்டி ஒன்றும் இல்லை, அப்படின்னு வந்து ரொம்ப சமாளிக்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு எனக்கு தெரியும் எதுக்காக இதெல்லாம் பண்ற அப்படின்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. மதுவும் கௌதமும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.